அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு தாவும் 22 VIPகள். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியின் தலைமை சரியில்லை. அவர் தொடர்ந்து 10 தேர்தல்களாக தோல்வியைத்தான் சந்தித்து வருகிறார். 2 தேர்தல்களை புறக்கணித்து விட்டார். அவரை மக்கள் யாரும் ஏற்கவில்லை. இருப்பினும் ஒன் மேன் ஆர்மி நானே என்பது போன்றும் சர்வாதிகாரி போன்றும் சமீப காலமாக செயல்பட்டு வருகிறார். இதனால் அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள், மூத்த தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் என அனைவருமே எடப்பாடி பழனிசாமியின் மீது மிகுந்த அதிருப்தியில் இருந்து வந்தாலும் கூட ஒரு சிலர் அதை தொடர்ந்து வெளிக்காட்டி வந்த வண்ணம் இருக்கிறார்கள். குறிப்பாக செங்கோட்டையன், மூத்த தலைவரான இவர் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி. முதன் முதலில் இவருக்குத்தான் முதலமைச்சர் பதவியே வந்தது. இவரால் தேவையான பணத்தை கொடுக்க முடியாத போது எடப்பாடி பழனிசாமி முந்திக்கொண்டு இந்த பதவியை பெற்றார். இருப்பினும் கூட செங்கோட்டையனை அவர் தொடர்ந்து மறுதளித்து வந்தார். அவருக்கு வேண்டிய முக்கியத்துவத்தை அவர் அளிக்கவே இல்லை. இந்த கோபம் செங்கோட்டையனுக்கு இருந்தாலும் கூட அப்பொழுது அவருக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்ததால் அதை மட்டும் கவனித்து வந்தார். தற்பொழுது அதிமுக ஆட்சி அதிகாரத்தில் இல்லை. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமியினுடைய செயல்பாடுகள் தொடர்ந்து சரியில்லை என அனைவரும் குற்றம் சாட்டி வருகிறார்கள். சசிகலா, டிடிவி தினகரன், ops போன்றவர்களை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டோம். அவர்கள் அனைவரையும் மீண்டும் கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும். ஏற்கனவே டிடிவி தினகரன் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நமக்கான வாக்கு வங்கியை பிரித்ததால் தான் நமக்கு ஒரு 20 தொகுதிகளில் தோல்வி கிடைத்தது. அந்த 20 தொகுதிகளில் நாம் வெற்றி பெற்றிருந்தால் ஆட்சி அமைத்திருக்கலாம். அதற்கு காரணம் டிடிவி தினகரன். தற்பொழுது சசிகலா, ops கூட தனித்தனியாக செயல்பட்டு வருகிறார்கள். இவர்களும் வாக்குகளை பிரித்தால் நம்மால் வரும் தேர்தலில் வெற்றி பெற முடியாது. எனவே அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என செங்கோட்டையன், KP Anbazhagan, தங்கமணி, வேலுமணி, CV Shanmugam என பலர் கூறினாலும் கூட எடப்பாடி பழனிசாமி இதனை காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. தொடர்ந்து இவர்களை இணைக்க மறுத்து வருகிறார். இந்த அதிருப்தியில் செங்கோட்டையன் இருந்து வருகிறார். இதேபோன்று தங்கமணி எடப்பாடி பழனிசாமியின் நெருங்கிய உறவினர். அதிமுக இணைப்பு காலத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கபலமாக இருந்தது தங்கமணியும் வேலுமணியும். அதே சமயத்தில் வேலுமணி அதிமுகவின் முக்கிய தலைவராக வலம் வந்தாலும் கூட தங்கமணிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை என்ற ஒரு அதிருப்தி அவருக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே தங்கமணியும் சமீப காலமாக எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து செங்கோட்டையனை போன்றே விலகியிருந்தார். சமீபத்தில் தேர்தல் சுற்றுப்பயணத்தின் பொழுது தங்கமணியை கூப்பிட்டு எடப்பாடி பழனிசாமி சமாதானம் செய்ததாக கூறப்படுகிறது. இதேபோன்று அதிமுகவின் மூத்த தலைவர்களான செம்மலை, கோகுல இந்திரா, வளர்மதி, பொன்னையன் என பல பேர் தொடர்ந்து இதே மனநிலையில்தான் இருந்து வருகிறார்கள். இவர்கள் அனைவருமே அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியின் நடவடிக்கை சரியில்லை என்ற தோணியில்தான் பேசி வருகிறார்கள். மேலும் தென் தமிழகத்தைச் சேர்ந்த செல்லூர்ராஜு, கடம்பூர் ராஜு, RP Udhayakumar போன்றோர்களும் சமீப காலமாக OPSக்கு ஆதரவான மனநிலையில் பேசி வருகிறார்கள். இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. தென் தமிழகத்தில் OPSக்கென்று ஒரு பெருத்த செல்வாக்கு உள்ளது.
வரும் தேர்தலில் OPSக்கு எதிராக கருத்து தெரிவித்தால் வாக்கு வங்கி சிதைந்துவிடும் என்ற பயத்தில் OPSக்கு ஆதரவாகவே இவர்கள் இருவரும் பேசி வருகிறார்கள். சமீபத்தில் செய்தியாளர்களை சந்தித்த RP Udhayakumar அவர்கள் ops எனக்கு இன்றும் என்றும் என்றுமே அண்ணன்தான் என குறிப்பிட்டிருந்தார். ஏனெனில் ஒரு காலத்தில் OPSஐ கடுமையாக எதிர்த்தவர் இவர் மட்டுமே. இதேபோன்று சமீபத்தில் தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்றிருந்த எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ தம்பிதுரை மற்றும் செல்லூர்ராஜு போன்றோர்களை உதாசீனப்படுத்தியதாக கூறப்படுகிறது. கிருஷ்ணகிரியில் செய்தியாளர்கள் சந்திப்பை மேற்கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமியோடு KC Veeramani மற்றும் தம்பிதுரை போன்றோர்கள் உடனிருந்தார்கள். செய்தியாளரின் கேள்விக்கு பதிலளிக்க தம்பிதுரை எண்ணிய போது அப்பொழுது அவர் கையை தட்டிவிட்டு அவரை பேச விடாமல் எடப்பாடி பழனிசாமியே இதற்கு பதிலளித்தார். இதேபோன்று மதுரையில் கீழடியை பார்வையிடச் சென்ற எடப்பாடி பழனிசாமிக்கு செல்லூர்ராஜு தலைமையில் பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த வரவேற்புக்கு பின்பு செல்லூர்ராஜு எடப்பாடியின் காரில் ஏற முற்பட்டார். அவரை காரில் ஏற விடாமல் தடுத்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி. இப்படி தொடர்ந்து அதிமுகவினருக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டு வருவதாக ஒரு சில குற்றச்சாட்டுகள் அவர் மீது முன்வைக்கப்பட்டு வருகிறது. மேலும் அதிமுகவின் மூத்த தலைவர்கள் பலர் எடப்பாடி பழனிசாமியின் மீது மிகுந்த அதிருப்தியில் இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. தேர்தல் நெருங்கி வருவதால் இவர்கள் அனைவரும் மிக விரைவில் திமுக மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் என்ற மாற்றுக் கட்சியில் இணைய திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.